சிலப்பதிகாரத்தில் கோவலனும் கண்ணகியும் புன்னை வனத்துக்கு அடியில் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்கன்றதுல தொடங்கி இப்போது ரீசெண்டாக வந்த சினிமா பாடல்களில் புன்னை வனத்து குயிலே, அப்புறம் புன்னை வனத்தினிலே பேடக்குயில் கூவையில், இந்த மாதிரி பாடல்கள் வரைக்கும் இலக்கியங்களில் பல காலமாக கவிஞர்களால் கையாளப்பட்ட ஒரு மரம் தான் இந்த புன்னை மரம். அப்படி கவிஞர்கள் இதை கையாண்டதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, இதோட இலைகள் எப்போதுமே, இது பசுமை மாறா மரம், அதனால் எப்போதுமே இலைகளை உதிர்க்காமல் எப்போதும் பசுமையாக பளபளப்பாக இருக்கக்கூடிய ஒரு மரம், நிழல் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய மரம், குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய மரம். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், இதில் பூ ஒன்று பூக்கும். அந்த பூக்கு ஈடு இணை வேறு எந்த பூவுமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ நறுமணம் மிக்க ஒரு பூ அது. அந்த மலராலையும் கவிஞர்கள் அதை பாடினாங்க. ஆனால் அது மட்டுமே அதை சிறப்பிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் கிடையாது. இதில் நிறைய மருத்துவத்தன்மைகள் இருக்குது. இதை பாருங்கள், இதுதான் புன்னையோட காய். இதில் நம்ம இந்த காயில் அந்த சதைப்பற்றெல்லாம் வௌவால்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடும். அந்த காயை சாப்பிட்டதுக்கப்புறமா இப்படி ஒரு கொட்டை வரும் உள்ளேருந்து. சின்ன வயசில் இதில் ஓட்டை போட்டு ஆணியை வச்சு சின்னதாக ஓட்டை போட்டு வச்சு விசில் அடிச்சோம்னா விசில் சவுண்ட்லாம் வரும். இதுக்குள்ளே இருக்கிற பருப்பை எடுத்து அதில் எண்ணெய் எடுக்கலாம். எப்படி இலுப்பையோட எண்ணெய் அந்த அளவுக்கு மருத்துவத்தன்மை வாய்ந்ததோ அதே மாதிரி புன்னையோட எண்ணெயும் நிறைய மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இதெல்லாம் விட முக்கியமான இன்னொரு வரலாற்று செய்தி என்னன்னா, தமிழ்நாட்டில் சங்கரன் கோயில்ன்ற கோயிலில் இந்த புன்னை மரம் இருக்குது. அந்த புன்னை மரத்துக்கு அடியில் இதோ பாருங்க, இந்த மாதிரி கரையான் புத்து இருக்கும். இந்த புத்தோட மண்ணை எடுத்து வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது மருத்துவத்தன்மை வாய்ந்ததுன்றாங்க. மூடநம்பிக்கை மாதிரி தெரியலாம். ஆனால் இங்கே உள்ள அந்த கரையான்கள் இந்த புன்னை மரத்தோட பட்டைகளை அப்படியே அரிச்சு அரிச்சு எடுத்து கொண்டு போய் அதை வச்சு தான் கட்டுது புத்துன்றதுனால மண் குளியலுக்கு, திருநீராக வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி அந்த மண்ணில் மருத்துவத்தன்மை இருக்குது, அது பயன்படும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால நிறைய கோயில்களில் புன்னை மரம் அந்த எண்ணெய்க்காகவும் இந்த திருநீருக்காகவும் அந்த காலத்துலேருந்தே வளர்க்கப்பட்டிருக்கு.